கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலக்கி போயிற்று. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். காலேப்பும் யோசுவாக்கும் மாத்திரமே கர்த்தர் இப்பேற்பட்டதான ஒரு பெரிய ஃபெய்த் அவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. எல்லாரும் வந்து துர்ச்செய்தியை பரப்பும் பொழுது இந்த ரெண்டு பேர் மாத்திரமே கர்த்தர் மேல மிகுந்த நம்பிக்கையா இருந்தார்கள். இன்றைய தினம் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறதான காரியம் என்னவென்றால், நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை, அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலக்கி போயிற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம எந்த காரியத்திற்காக இத்தனை நாள் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறோமோ அந்த நிழல் நம்மை விட்டு போயிற்றாம். அந்த பயத்தின் ஆவி நம்மை விட்டு நீங்கி போகும்படியாக கர்த்தர் நம்மளை பார்த்து இன்றைய தினம் கட்டளையிடுகிறார். அதனால நம்ம யாருக்கும் பயப்படாமல், நம்மை பயமுறுத்துகிற காரியம் நம்மை மேற்கொள்ளாமல், தேவ நம்பிக்கை மாத்திரமே நம்ம இருதயத்துல வைத்து நம்ம காரியத்தை முன்னாடி எடுத்து செல்ல வேண்டும். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. சத்ரு இனிமே நமக்கு எதிராக நிற்கவே முடியாது. ஏன்னா ஜெயம் கொள்ளுகிற தேவன் நமக்கு முன்பாக செல்கிறார். ஆமேன். மாரநாதா.